ம்.
அப்புறம் துவரம் பருப்பு தான் வாங்கணும்.
ம்.
காய்கறி, அப்புறம் க சொறி அரிக்குது மாமா.
மண்டையாண்டி இப்படி இப்படின்ட்டு இருக்கிற.
கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா பொரியலுக்கு காய்.
ம். ம் சரி ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வெத்தலை இப்போ தான் போட்டேன். வெத்தலை ரொம்ப நல்லதுங்களா நம்ம உடம்புக்கு. அந்த காலத்துலலாம் போட்டிருந்தாங்க.
ம்.
ம் டயட் பிளானிங்னு கூட பார்த்தப்ப கூட ஒருத்தர் வெத்தலை போட்டால் நல்லதுன்னாரு.
ம்.
அதில் முடிஞ்ச அளவுக்கு வந்து குருமிளகு வந்து ஒரு நாலோ அஞ்சோ கூட சேர்த்து, ஏன் மறந்துட்டேன் பார்த்தீங்களான்னு, குருமிளகு சேர்த்தாண்டு மறந்துட்டேன். குருமிளகு ரெண்டோ மூணோ உள்ளே வச்சு பாக்கு பாக்கு எல்லாமே ஓகே. பாக்கு, சுண்ணாம்பு, வெத்தலை, அப்புறம் குருமிளகு நாலு சேர்த்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. என்னமோ சொல்லுவாங்க, இந்த ஏழு மிளகு இருந்தால் போது எந்த நோயாக இருந்தாலும் வராது அப்படிங்கிற மாதிரி பழமொழியில் இருக்குதாம், என்னமோ சொன்னாங்க, மறந்துட்டேன்.
ம். மறந்துட்டீங்க.
ஆனால் மிளகு அவ்வளோ நல்லது.
அதான் அதான்.
அதை அந்த நம்ம உடல்நிலையை வந்து பாதிக்கப்படுத்தணும் அப்படின்றது அந்த அந்நிய நாட்டுக்காரர்கள் வேலி முளை தூவுன மாதிரி மிளகா விதையும் தூவி விட்ருக்குறாங்க. அந்த காலத்து தான் வந்து காரத்துக்கு வந்து மிளகு தான் யூஸ் பண்ணாங்களாமா.
ஆமா. அத்தா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி ஓகே.
எங்க அத்தா சொல்லுவாங்க.
ம் மணி இப்போ மூன்றரைக்கு நான் எடுக்கிறேன் இந்த விலாகு.
ம்.
நைட் எத்தனை மணிக்கு முடிக்க போகிறேன்னு தெரில. நான்வெஜ் எடுக்கலான்னு பார்த்தா பங்குனி உத்தரம்.
பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமையா போச்சு.
ம் அண்ணா சத்திவேலண்ணா, நான்வெஜ் எடுக்க முடியாது வெள்ளிக்கிழமை.
ஆமா.
நினச்சாலும் கிடைக்காது. கிடைக்கும், போய் கோழியாக பிடிச்சிட்டு வரலாம். ஆடாக கிடைக்காது, ஆட்டுக்கறி கிடைக்காது. மட்டன் நீங்கள் சொன்னீங்களே கிடைக்காது.
ஆட்டுக்கறி கிடைக்காது.
பங்குனி உத்தரம் வெள்ளிக்கிழமை. சரி, எங்கள் அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க.
ம். ஆமா.
என்னங்க நாளைக்கு ஒரு நாள் தான், அப்புறம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை
நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
மீன் எடுத்ததே இல்லை. மீன் எடுப்பு இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு.
ம்.
சரி ஓகே, இப்போ போயிட்டு பொரியலுக்கு சாம்பாருக்கு முட்டை முட்டையாவது சாப்பிடுவாங்களா?
ம். நைட்டுக்கு சமையல்.
நாம் சாப்பிட்டுக்கலாம் முட்டை. ஈவினிங் ஆயிடுச்சுடா. முட்டை வாங்கிட்டு வர வேணுங்கிறவங்க சாப்பிட்டுக்குவோம்.
சாப்பிட்டுக்குவோம்.
ம் வேண்டாங்கிறதுக்கு வேண்டாம்.
ம். ஆ, குழந்தைங்க அப்புறம் எல்லாம் சாப்பிடுவோம்ல, அதனால.
கேக்கு வந்து அங்கே இருக்கும்போது நினச்சா வாங்கிக்கலாம். இப்போ இங்கே கிடைக்குதா இல்லைன்னு தெரில. கிடைக்கலைன்னா எங்கே போகிறது? நம்ம பெருமை குணத்தூர், குணத்தூர்லேயே அவ்வளோ பெரிய பேக்கரியெல்லாம் இல்லையே. கோபி தான் போகணும். சரி பார்ப்போங்க.
எங்க கிடைக்குதோ பார்த்து வாங்கிட்டு வாங்க.
ம் சரி போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வரேங்க.
ம். ம்.